அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி நூறு நாள் வேலை திட்டத்தில் வேலை செய்பவர்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கிராமப்புற வறுமை ஒழிப்பிற்காக மத்திய அரசு கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி சட்டத்தை இயற்றியது. இந்த சட்டத்தின் கீழ் நூறு நாள் வேலை திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஊரக வேலை உறுதி திட்ட அட்டை வைத்திருப்பவர்கள் வேலை கோரினால் அந்த நபர்களுக்கு ஆண்டுக்கு குறைந்தபட்சம் நூறு நாள் வேலை அளிக்கப்படும் என்ற உத்தரவாதத்தை இந்த திட்டம் அளிக்கிறது. நூறு நாட்கள் வேலை தர அரசு தவறினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முதல் முப்பது நாட்களுக்கு சம்பளத்தில் கால் பங்கும், மேலும் தவறினால் பாதி ஊதியத்தை அபராதமாக அரசு தர வேண்டும். இதனால் வரையில் இந்த திட்டத்தின் கீழ் இருபத்தைந்து கோடியே இருபத்தஞ்சு லட்சம் பேர் பதிவு செய்துள்ளனர். இதில் பதினாலு கோடியே முப்பத்தஞ்சு லட்சம் பேர் செயலில் உள்ள தொழிலாளர்களாக உள்ளனர். இந்நிலையில் நூறு நாள் வேலை திட்ட பயனாளிகள் பல சந்தர்ப்பங்களில் வங்கி கணக்கு எண்ணினை அடிக்கடி மாற்றுவதாலும் பயனாளி சரியான நேரத்தில் புதிய கணக்கு எண்ணினை சமர்ப்பிக்காததால் சம்பந்தப்பட்ட திட்ட அலுவலர் கணக்கு எண்ணினை புதுப்பிக்காததாலும் இலக்கு வங்கி கிளை மூலம் ஊதியம் செலுத்தும் பல பரிவர்த்தனைகள் நிராகரிக்கப்படுவதாக மத்திய அரசின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டது. இதன் காரணமாக நூறு நாள் வேலை திட்டத்தின் கீழ் ஊதியம் பெற ஆதார் எண்ணை கொண்டு பணம் செலுத்தும் முறைகள் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஏஇபிஎஸ் என்பது வங்கி கணக்கை ஆதார் எண்ணுடன் இணைக்கும் ஒரு செயல்முறை ஆகும். இதன் மூலம் இந்திய அரசாங்கத்திடம் இருந்து கிடைக்கும் அனைத்து மானிய பலன்களை ஒரு குறிப்பிட்ட வங்கி கணக்கில் பெற முடியும். இதற்கு நீங்கள் கணக்கு வைத்திருக்கும் வங்கி கிளைக்கு சென்று உங்கள் வங்கி கணக்குடன் ஆதார் எண்ணை இணைக்க வேண்டும். மேலும் சுய விருப்பத்துடன் அனைத்து நேரடி மானிய பலன்களை இந்த ஒரு வங்கி கணக்கில் பெற விரும்புகிறேன் என்று சம்மதம் அளிக்க வேண்டும். நூறு நாள் வேலை திட்டத்தின் கீழ் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சம ஊதியம் வழங்கப்படுகிறது. இது இந்த திட்டத்தின் முக்கிய பலமாகும். இந்த நிலையில் தமிழகத்தில் கடந்த இரண்டு மாதங்களாக நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிபவர்களுக்கு சம்பளம் வழங்கவில்லை என்று புகார்கள் வருகின்றன. எனவே இந்த திட்ட பயனாளிகளுக்கு உடனடியாக நிலுவை சம்பளம் மற்றும் வேலையை அரசு வழங்கிட வேண்டும் என்று பல்வேறு கட்சி தலைவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.